கோவையின் பல்வேறு சிறப்புகளை கூறும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் கோயம்புத்தூர் விழா ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு கோயம்புத்தூர் விழா 17வது பதிப்பு இன்று முதல் நவம்பர் 23 முதல் டிசம்பர் 1 வரை 9 நாட்கள் நடைபெறுகிறது. கோயம்புத்தூர் விழா மற்றும் கோவை சிட்டி ரோட்டரி சங்கம் இணைந்து கிளாசிக் மற்றும் அயல்நாட்டுக்காரர்களின் கண்காட்சி மற்றும் சாலை விதிகள் விழிப்புணர்வு பேரணியை நடத்தியது. இதனை முன்னிட்டு கோயம்புத்தூர் விழாவின் ஒரு பகுதியாக விழாவின் தனி சிறப்புமிக்க நிகழ்வை கோயம்புத்தூர் விழா மற்றும் கோவை சிட்டி ரோட்டரி சங்கம் இணைந்து கிளாசிக் மற்றும் அயல்நாட்டு கார்களின் கண்காட்சி மற்றும் சாலை விதிகள் விழிப்புணர்வு பேரணியை இன்று ரேஸ்கோர்ஸ் சாலையில் உள்ள காஸ்மோ கிளப் வளாகத்தில் நடத்தியது. இந்த பேரணியை கோவை மாவட்ட ஆட்சியர் திரு கிராந்திகுமார் பாதி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பேரணியானது காஸ்மோ கிளப் வளாகத்திலிருந்து தொடங்கி லக்ஷ்மி மில்ஸில் உள்ள லூலு மால் வளாகத்தில் பொதுமக்கள் காட்சிக்காக வைக்கப்பட்டுள்ளது. கோயம்புத்தூர் விழாவின் 17வது பதிப்பு தலைவர் திரு அருண் செந்தில் நாதன், இணைத் தலைவர்கள் திருமதி சௌமியா காயத்ரி மற்றும் திருமதி சரிதா லட்சுமி மற்றும் விண்டேஜ் கார் பேரணி நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் திரு கனகராஜ் ஆகியோர் இந்த நிகழ்விற்கு ஏற்பாடு செய்தனர். கண்காட்சியில் கோவை, பல்லடம், திருப்பூர், அன்னூர், பொள்ளாச்சி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் தங்களின் பழங்கால கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களை காட்சிப்படுத்தினர். கண்காட்சியில் சுமார் 40க்கும் மேற்பட்ட பழைய மாடல் கார்கள் இடம்பெற்றுள்ளன. சாலை விதிகளை பின்பற்றுவதை விழிப்புணர்வாக கொண்டு இந்த பேரணி நடைபெற்றது. ஓல்டு கிளாசிக் மற்றும் மாடர்ன் எக்ஸோடிக்ஸ் உள்ளிட்ட 40 கார்கள் வைக்கப்பட்டு கோவையின் முக்கிய சாலைகள் மற்றும் இடங்கள் வழியாக சென்றது. 1931 முதல் 1980ஆம் ஆண்டு வரையுள்ள சுதந்திரத்திற்கு முன்பு பயன்படுத்திய பல்வேறு வகையான கார்கள், பழைய மாடல் கார்கள் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. பழைய model Benz, Rolls Royce, Chevrolet, Ford, Padmini, Ambassador, Volkswagen கார்கள், பழைய ஜீப் உள்ளிட்டவைகள் இடம்பெற்றுள்ளன. 1960ஆம் ஆண்டு அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட சவர்வட் வகை கார் அந்த காலத்திலேயே ஆட்டோமேட்டிக் கியர் கொண்டது. இடதுபுறம் ஸ்டியரிங் கொண்ட கார் அனைவரையும் கவர்ந்தது. இந்நிகழ்ச்சியில் 60 வருட பழமையான பார்ப்பதற்கு அரிய கார்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்ததை குழந்தைகள், பொதுமக்கள் வியப்புடன் கண்டு களித்தனர்.
நம்ம கோயம்புத்தூர் விழா ஒரு முக்கியமான அம்சமாக இன்னைக்கு நம்ம கார் ரேலி தொடங்கி வச்சோம். ஏற்கனவே ஒரு வாரம் முன்னாடி நம்ம அந்த டபுள் டெக்கர் ஈவெண்ட் வந்து தொடங்கி வச்சோம். இன்னையிலேருந்து வந்து நீங்க பாத்தீங்கன்னா மெயின் விழா ஈவெண்ட்ஸ் நிறைய இன்னையிலேருந்து ஆரம்பிச்சுட்டு இந்த ஃபுல் வீக்மே ஈவெண்ட்ஸ் இருக்க போகுது. ஸோ கோயம்புத்தூர் மக்கள் அனைவரும் வந்து இதுல பார்த்துட்டு பங்கேற்றலாம். இந்த கார் ரேலி பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூருக்கும் இந்த ஆட்டோமோட்டிவ் செக்டருக்கும் ஒரு ரொம்ப லாங் அசோசியேஷன் இருக்கு. அது ஜிடி நாயுடு சார்லேருந்து முதல் கொண்டு நிறைய கார் எந்தூசியாஸ்ட் இங்கே இருந்தாங்க. அந்த ஆட்டோமோட்டிவ் இண்டஸ்ட்ரி இங்கே இருக்கிறது. இந்த கார்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப பேஷனேட்டா, இது வந்து ஒரு பெரிய எக்கனாமிக் ஆக்டிவிட்டி கிடையாது, இதுல இருந்து ஒரு பெரிய வருமானம் எதுவும் வர்றது கிடையாது.
நிறைய பேர்கிட்ட பேசும்போது 1930லேருந்து 1940லேருந்து ரொம்ப ப்ரிஸ்டைன் கண்டிஷனில் அந்த விண்டேஜ் காரை அவங்க பேஷனேட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கார்ஸ் நம்ம கோயம்புத்தூர்ல மக்கள் வந்து வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி பேஷன் அவங்க நிறைய இன்ஸ்பயர் ஆகலாம். நிறைய மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா அது எப்படி இப்போ கரண்ட்டாக இருக்கிற மாடல்ஸ் வந்து எப்படி எவால்வ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு இந்த பழைய மாடல்ஸ் பார்த்துட்டு நம்ம கற்றுக்கலாம். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஈவெண்ட் நம்ம கோயம்புத்தூர் சிட்டியில் இப்படி நடக்கிறது வந்து நம்ம சிட்டிக்கு ஒரு பெருமை. ஸோ இந்த விழா டீமுக்கும் இந்த விண்டேஜ் கார் ரேலி ஆர்கனைஸ் பண்ணுற டீமுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Okay, thank you sir.
Okay.